Hi friends, welcome back to NiveNiran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். பிறரால் நீங்கள் காயப்படும் போது அவர்களை உப்பு காகிதமாக நினைத்து கொள்ளுங்கள். கடைசியில் அவை குப்பைகளாகும், நீங்கள் செம்மையாவீர்கள். சுருக்கங்கள் விழ வேண்டுமானால் நெற்றியில் விழட்டும், இதயத்தில் விழ வேண்டாம். இதயம் என்றும் இளமையாக இருக்கட்டும். அனுபவம். பிடித்தவர்களுக்கு நன்றி, உங்களால் தனிமையை பழகி கொண்டேன். வெறுத்தவர்களுக்கு நன்றி, உங்களால் நேசிப்பை குறைத்து கொண்டேன். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி, உங்களால் எதிர்பார்ப்பை விட்டுவிட்டேன். பழித்தவர்களுக்கு நன்றி, உங்களால் என் பலவீனத்தை உணர்ந்து கொண்டேன். இன்னும் என்னோடு இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நீங்களும் என் வாழ்வில் ஏதோ ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கத்தான் போகிறீர்கள். விலகி போனாய் நெருங்கி வந்தேன், வெறுத்து போனாய் விரட்டி வந்தேன். இனி நிச்சயம் வற்புறுத்த மாட்டேன், உன்னை மட்டுமல்ல உன் நிழலையும். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை, காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது. கூடவும் இருக்கவும் முடியாது, விலகவும் முடியாது. அப்படி ஒருத்தவங்க நம்ம எல்லோருடைய லைஃப்லையும் இருப்பாங்க. அந்த வலி மற்றவங்களுக்கு சொல்லவும் முடியாது, சொன்னாலும் புரியாது. அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். நமக்கு பிடித்தவர்கள் நீ பேசுவதை நிறுத்து என்று சொல்லும் போதும், நாம் பேச துடிக்கும் வார்த்தைகளை தவிர்க்கும் போதும், நம்மை பேச விடாமல் குரலை நசுக்கும் போதும், நம்மிடம் பேச என்ன இருக்கு என்று நினைக்கும் போதும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய குரல் வெறுக்கப்பட்டு விட்டது. இனி அன்பாய் பேசினாலும் பிடிக்காது, நீ என்ன பேசினாலும் தப்பாகவே தெரியும். எப்படியும் என்னை விட்டு விட்டு போக ஒரு காரணம் தேடப்போகிறாய். உனக்கு சிரமங்கள் வேண்டாம், என் மௌனத்தையே காரணமாய் எடுத்துக்கொள். மனதில் பட்டதை பேசுவதால் மனதோடு ஒட்டுவதில்லை பல உறவுகள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.